round.
பட்டி தொட்டி எங்கும் ஒலித்த உங்கள் மனம் கவர்ந்த பாடல்களை.
மண் வாசனை எபிசோட். எல்லாருமே ரொம்ப அழகா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
Oh my God, super.
Koomapatti ஒன்னு
அதுலயும் நம்மளுடைய கூமாப்பட்டிக்கு சொல்லவா வேணும்?
ஒன்னு கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் என்ன சீல கூப்பிட்டுருக்காங்க.
டி ராஜேந்திரன் சாரோடைய டக்கிலே வேற லெவலுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திறமைகளை வெளிக்கொண்டு வர ஒரு வாய்ப்பு ஜீ தமிழின் சிங்கிள் பசங்க ஷோ.
Chemistry, physics, geography எல்லாத்தையும் எடுத்து கொட்டி.
கடுகு சிறுசானாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குங்க ஜீ தமிழ் ஷோ. அதற்கு காரணமே கண்டஸ்டன்டினுடைய முயற்சிகள் தான். பல பேரினுடைய பாராட்டுகளை பெற்ற ஜீ தமிழ் சிங்கிள் பசங்க ஷோவினுடைய மண் வாசனை நிகழ்ச்சியை இன்னைக்கு உங்களுக்காக ரொம்ப சிறப்பாக ஒரு ரிவ்யூ கொடுக்க வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குறிப்பா பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் தான் நாங்க போடுற எல்லா வீடியோவுமே உங்க